வெளிநாடுகளில் பணியாற்றுபவர்கள் வசந்த வாழ்க்கை வாழ்கிறார்கள் என பொது சிந்தனையில் உள்ளது. ஆனால் வழிகள் அறியாது. சொல்லொண்ணா துயரங்கள், சொல்லிமாளா துன்பங்கள், போலி விசாக்களால் ஏமாற்றங்கள், பரிதவிக்கும் தமிழக பெண்கள், செய்வதறியாது தவிக்கும் ஓட்டுநர்கள், கடலில் தத்தளிக்கும் தமிழக மீனவர்கள், இப்படி பட்டியல் நீள இந்த சோகத்திற்கு தீர்வுதான் என்ன? அவரே எதிர்பார்க்கவில்லை வெளிநாட்டிற்கு செல்வோம் வேலை பார்க்க என்று. ஒருவேளை உமது சமூக பணி நெல்லையோடு நின்று விடாமல் சில நல்ல நண்பர்கள் மூலம் வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கும் நன்மை கிடைக்கட்டும் என கடவுள் நாடி இருப்பானோ என்னவோ. ஆனால் அதுதான் உண்மை. வெளிநாட்டிற்கு, அதிலும் குவைத் நாட்டிற்கு ஓட்டுநர் பணிக்கு வந்தவர்தான் நெல்லை மாவட்டம் தாழையூத்து கிராமத்தை சேர்ந்த நெல்லை மரைக்காயர். வெளிநாட்டிற்கு வந்தோமா அவரவர் வேலையை பார்க்கும் சூழலில் இங்கும் மக்கள் படும் துன்பங்கள், துயரங்கள், மன அழுத்தத்தால் தற்கொலை தொடர்கதையாக உள்ளதே என மனம் வேதனையாக துடிக்க தீர்வுதான் என்ன என சிந்தித்த போது உருவானதுதான் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை. வெளிநாட்டில் பாதிக்கப்படும் தமிழர்கள் நலன் காக்க நெல்லை மரைக்காயர் அவர்களால் 2006 சிந்தித்து 2018 துவங்கப்பட்டது இந்த சங்கம். தனிமரம் தோப்பாகாது நல்லவர்களை கண்டறிந்து சமூக பணிகள் செய்திட விழைந்தார். அடுத்தடுத்த நகர்வுக்கு எடுத்து செல்லும் விதமாக நெல்லையை சேர்ந்த நண்பர்கள் அப்துல் வாஹித், இசபெல், கலில் மற்றும் மரைக்காயரின் மகள் ஃபாத்திமுத்து ஆகியோரை கொண்டு முதலில் தமிழ்நாடு அரசில் பதியப்பட்டு சங்கம் துவங்கப்பட்டது. அதன் பின்பு ஈராண்டில் நிர்வாகங்கள் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக மாற்றங்கள் நடந்தது. இதில் ஒரு சிலர் சங்கத்தை விட்டு வெளியேறினர். தற்போது 2024ஆம் ஆண்டு புதிய நிர்வாகம் கட்டமைக்கப்பட்டுள்ளது. தனி கதை. தமிழகத்தில் நெல்லையில் தொடங்கப்பட்ட பின்பு முதன் முதலில் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளை குவைத்தில் ஆகஸ்ட் 2018ஆம் ஆண்டு நௌசாத் அலி அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்டு பாலிவுட் உணவகத்தில் தொடங்கப்பட்டது. குவைத்தில் களப்பணி செய்யும் சில உறவுகள் கண்டறிந்து கண்டுபிடிக்கப்பட்டவர்கள்தான் பூதமங்கலம் நூர் முகமது, பொன்னமராவதி இதயத்துல்லா லத்தீப், திருவாரூர் அப்துல் அஜீஸ், அப்துல் மஜித், நெல்லை குட்டிராஜா, பெரம்பலூர் அப்துல் ரஹ்மான் போன்றோர்களால் நிர்வாகம் சீரமைக்கப்பட்டு சங்கப்பணிகள் தொடங்கப்பட்டது. குட்டிராஜா, அப்துல் அஜீஸ், அப்துல் மஜீத், முபாரக் அலி, சரவணன் உள்ளிட்ட சிலர் சங்கத்தில் இருந்து அவர்களே வெளியேறினர். சேவை பணி என்றால் ஏதோ சுலபம் என்று எண்ணிவிட வேண்டாம். இதிலும் கல்லும் முள்ளும் உண்டு, குழி பறிப்பவர்களும் உண்டு, எதிர்த்தரப்பில் போட்டி பொறாமைகளும் உண்டு. உடன் இருந்தவர்களில் சிலர் தங்களின் சுய நலனுக்காக வெளியே சென்று பேசும் வசுக்களும் உண்டு. அதையும் கடந்து பணியாற்றிட வேண்டும். சேவை பணி என்றால் சிலர் ஏதோ வருமானம் கிடைக்காமலா இந்த பணியை செய்கிறார்கள் என்ற தவறான சிந்தனை இருக்கிறது. அவரவர் இரத்த வியர்வை சிந்திய சொந்த பணத்தில் உண்மையான உறுப்பினர்களின் சந்தாவில் இந்த பணி இறைவனுக்கு பயந்து செயலாற்றிக் கொண்டு வருகிறோம். இங்கு திறந்த புத்தகமே. இந்த சங்கத்தில் பயணிக்கும் அங்கத்தினருக்கு தெரியும் நமது சேவை பணி குறித்து. குவைத்தில் புதிய நிர்வாகம் கட்டமைக்கப்பட்டு தற்போது இறையருளால் 2024 சிறப்பாக செயல்பட்டு இரண்டாம் மாநாடும் நடத்தப்படுகிறது. வாரா வாரம் நிர்வாக கூட்டம், மாதம் தோறும் செயல் வீரர்கள் கூட்டம், மகளிர் அணி என சுயமாக செயல்பட தனி செயல்பாடுகள். மேலும் அயல் தேசம் முழுவதும் இந்த அமைப்பை கொண்டு செல்ல மாநில நிர்வாகிகள் பூதமங்கலம் நூர் முகம்மது, முத்துப்பேட்டை கண்ணன், பொன்னமராவதி இதயத்துல்லா, திருவாரூரை சேர்ந்த மற்றொருவரும் களமிறங்கினர். அதில் கமால் உஸ்மான் அவர்களும் கைகோர்த்தனர். இந்த சங்கத்தின் மிக முக்கிய நோக்கம் தமிழ்நாடு அரசு வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு கேரளத்தை போன்று தனி நல அமைச்சகம், நலவாரியம் அமைத்து தர வேண்டும்.
வெளிநாட்டில் பணிபுரியும் மக்களுக்கு பாதுகாப்பு, காப்பீடு திட்டம், ஓய்வூதியம், வங்கி கடனுதவி உள்ளிட்ட பல உதவிகள் கிடைத்திட சங்கத்தின் மூலம் அனைத்தும் வலியுறுத்துவது என துவங்கப்பட்டது. இதற்கான கோரிக்கையை 2006ஆம் ஆண்டில் இருந்து சங்கத்தின் நிறுவனர் நெல்லை மரைக்காயர் குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார். இந்த சூழலில் குவைத் நாட்டில் சங்கத்தின் பணிகள் விரிவடைய தொடங்கியது. குறிப்பாக அமைச்சகம், நலவாரியம் வேண்டும், போலி விசாக்கள் ஒழிக்கப்பட வேண்டும், ஏஜென்ட்டுகள் முறைப்படுத்தப்பட வேண்டும் என பல கோரிக்கைகளை வலியுறுத்தி அமைச்சர் செஞ்சியாரை பல முறை சந்தித்து கோரிக்கை மனுக்கள் கொடுக்கப்பட்டது. அதிமுக ஆட்சியிலும் கோரிக்கை வைக்கப்பட்டது. பல்வேறு கட்சியினரையும் சமூக ஆர்வலர்களையும் சந்தித்து முறையிடப்பட்டுள்ளது. அடுத்து மருத்துவமனையில் உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கும் நம் தமிழ் உறவுகளை சந்தித்து ஆறுதல் கூறுவது, அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்வது, மிகவும் முடியாதவர்களை தூதரக ஒத்துழைப்புடன் தாயகம் அனுப்பி வைப்பது, உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தால் அவர் சார்ந்த மாவட்ட அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு உயர் சிகிச்சைக்கு தமிழ்நாடு அரசின் மூலம் ஏற்பாடுகள் செய்து கொடுப்பது, மன ரீதியில் பாதிக்கப்படும் உறவுகள் குறித்து கண்டறிந்து மருத்துவமனைக்கு தினமும் சென்று பார்ப்பது, ஆறுதல் கூறுவது, நல்ல விதமாக தாயகம் அனுப்பி வைப்பது, உடல் நலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவசர குருதி தானம் செய்வது, மகாத்மா காந்தி பிறந்த தினம் அல்லது இந்திய குடியரசு மற்றும் சுதந்திர தினத்தில் இரத்த தானம் செய்வது மற்றும் மருத்துவ முகாம் நடத்துவது, அவ்வப்போது பாராட்டு விழா, சிறு சிறு நிகழ்வுகள் நடத்துவது. விபத்திலோ இயற்கையாகவோ இறந்தவர்களை 2006ஆம் ஆண்டில் இருந்து தாயகம் அனுப்பி வைக்கும் பணிகள் தொடர்ந்து நடந்து வருகிறது. அல்லது குவைத்திலேயே நல்லடக்கம் செய்வது போன்ற பணிகள் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. பல தமிழர்களுக்கு ஒருவர் இறந்து போனால் உடலை தாயகம் எப்படி அனுப்பி வைப்பது, என்ன செய்ய வேண்டும் என சொல்லிக் கொடுத்து பலரை உருவாக்கி கொடுத்தது சங்கம்.
மேலும் மிக குறிப்பாக கொலை செய்யப்பட்டவர்கள், சந்தேக மரணம் போன்ற விஷயங்களில் யாருமே நெருங்க முடியாத சூழ்நிலையில் துணிவுடன் இறங்கி தாயகத்தில் சட்ட ரீதியில் போராட்டங்களை முன்னெடுத்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மத்திய மாநில அரசு மூலம் நீதியும் நிதியும் கிடைக்க செய்துள்ளது இந்த சங்கம். கூட்டாக தொழிலாளர்கள் பாதிக்கப்படும் தகவல் கிடைத்தால் அவர்களுக்கு சங்கத்தின் ஆலோசகர் முகமது RS Hameed அவர்கள் மூலம் உணவுப் பொருட்கள் தாராளமாக வாங்கிக் கொடுப்பது, பாதிக்கப்பட்டவர்கள் சங்கத்தின் உதவியை நாடி வந்தால் மட்டுமே இந்திய தூதரகத்தின் மூலமும் மத்திய மாநில அரசின் மூலமும் மீட்டு தாயகம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் பாதிக்கப்பட்டு வரும் நூற்றுக்கணக்கான தமிழர்கள் அவர்கள் குடும்ப பின்னணி அறிந்து உண்மையாக கஷ்டப்பட்டவராக இருந்தால் விமான டிக்கெட் எடுத்து அனுப்பி வைத்துள்ளது சங்கம். கொரோனா காலத்தில் அதிமுக அரசால் சங்கத்திற்கு குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் மூலம் வழங்கப்பட்ட அடையாள அட்டை மூலம் ஊரடங்கு உத்தரவு பிறப்பித்த சூழலில் களமிறங்கி பணியாற்றியது. நூற்றுக்கணக்கான இந்திய மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டியது. குவைத் வரலாற்றில் தமிழ்நாடு அரசு மூலம் சேவை பணி செய்திட சங்கத்திற்கு அங்கீகாரம் கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. குவைத் அரசால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட காலங்களில் பொதுமக்களுக்கான பணிகளை மிகவும் சிரமத்துடன் முன்னெடுத்து தாயகம் அனுப்பிட உதவியது ஏராளம் ஏராளம். வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு என தனி நலவாரியம், தனி நல அமைச்சகம் அமைத்து தர வேண்டும் என பலவிதமான போராட்டங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்களை சந்தித்து மனு கொடுத்தது. மாநில அமைச்சர்களை சந்தித்து முறையிட்டது. நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்தது. அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்தித்து வழிகளை பகிர்ந்தது. நெல்லையில் திருவாரூர் ஆர்ப்பாட்டம், ஜூம் வழி பதாகை ஏந்தி போராட்டம், குவைத்தில், கத்தாரில், சவுதியில், ஓமனில், மாலத்தீவில் தொடர் போராட்டங்கள் பல அரசியல் மேடைகளில் கோரிக்கை வைத்தது.
குவைத் வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, கலாநிதி வீராசாமி, மாநிலங்களவை உறுப்பினர் எம். அப்துல்லா அவர்களை நேரில் சந்தித்து மனு கொடுத்தது. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து வாரியம் அமைச்சகம் குறித்தும் கோரிக்கை வைத்தது. வெளிநாட்டில் பாதிக்கப்படும் தமிழர்கள் குறித்து வேதனைகளை பெண்ணிய போராளி பேராசிரியர் சுந்தரவள்ளி, தமிழக வாழ்வுரிமை போராளி வேல்முருகன் ஆகியோர் மூலம் ஆளும் அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றது. இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் நவாஸ்கனி அவர்கள் மூலம் கோரிக்கை வைத்தது. இன்று வரை வெளிநாட்டில் இறக்கும் தமிழர்கள் உடல்கள் வந்தால் அந்த உடல்கள் தாமதமின்றி உறவினர்களுக்கு கிடைத்திட சங்கத்திற்கு உதவுவது, நடிகர் இயக்குனர் சசிகுமார் மூலம் காப்பீடு திட்டம் குறித்து வலியுறுத்தியது. தமிழக வாழ்வுரிமை கட்சி மாநில தலைவர் நிறுவனர் தமிழின போராளி வேல்முருகன் அவர்கள் மூலமும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மமக மாநில தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் மூலமும் SDPI கட்சி மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்கள் மூலமும் மனிதநேய ஜனநாயக கட்சி மாநில தலைவர் தமிமுன் அன்சாரி அவர்கள் மூலமும் விடுதலை சிறுத்தை மாநில துணை பொதுச் செயலாளர் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் மூலமாகவும் மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள், சபாநாயகர் அப்பாவு அவர்கள், காங்கிரஸ் கட்சி திருநாவுக்கரசர் வேலுசாமி அவர்கள் மூலமும் மிக குறிப்பாக திராவிடர் கழகம் துணைத் தலைவர் மற்றும் திகாவின் பல தலைவர்களிடமும் முறையிட்டது. திராவிடர் கழகம் தமிழர் தலைவர் கி. வீரமணி அவர்கள் மூலம் அப்போதைய தமிழ்நாடு முதல்வர் கலைஞர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்தல் என பலவிதமான கோரிக்கைகள், போராட்டங்கள் பல. இயக்குனர் நடிகர் அமீர், இயக்குனர் களஞ்சியம், இன்னும் பலர் என பட்டியல் நீளும். தமிழ்நாடு அரசு நடத்தும் அயலக தமிழர் தின விழா ஜனவரி 11, 12 குவைத்தில் கொண்டாடுவது. குறிப்பாக சங்கம் சார்பில் சென்னையில் அந்த விழாவில் எல்லா நாடுகளிலிருந்தும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பிப்பது.
வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு ஓட்டுரிமை வேண்டும் என வலுவாக குரல் கொடுத்தது. கையெழுத்து இயக்கம் நடத்தியது. தமிழ்நாடு அரசுடன் மாண்புமிகு அமைச்சர் செஞ்சியார் அவர்கள், சங்கத்தின் ஆப்பிரிக்க ஒருங்கிணைப்பாளர் திருமதி நாச்சியார், மாநில துணை பொதுச் செயலாளர் நூர் முகமது, செயல் தலைவர் உஸ்மான் ஆகியோர் அடங்கிய வாட்ஸ்அப் குரூப் மூலம் உக்ரைன் போரில் பரிதவித்த 44 மருத்துவ மாணவர்களை மீட்டது. இறுதி துடிப்பு, கலியுக வள்ளல்கள் என வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கான விழிப்புணர்வு குறும்படம் வெளியிடப்பட்டு இயக்குனர் இமயம் நடிகர் பாக்கியராஜ் அவர்களால் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டு MA Hyder குழுமம் முனைவர் SM Hyder அலி அவர்களின் பொற்கரங்களால் விருது பெற்றது. பல ஆயிரக்கணக்கான தமிழர்கள் திரண்ட மக்கள் திரள் மாநாடு நடிகரும் இயக்குனருமான சசிகுமார் அவர்களை வைத்து குவைத்தில் நடத்தியது. அயலக தமிழர்கள் தின விழா 2024 தமிழ்நாடு அரசு அதன் அமைச்சர் மாண்புமிகு செஞ்சி மஸ்தான் அவர்களால் சிறந்த சேவை பணிக்கான விருது பெற்றது என பட்டியல் நீளுகிறது. வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலனுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் குவைத்தை கடந்து தமிழ்நாட்டில் 25 மாவட்டங்களில் நிர்வாகம், அரபு நாடுகள் முழுவதும் சங்கத்தின் பணிகள், ஐரோப்பா, ஆப்பிரிக்க கண்டம், மலேசியா என சங்கத்தின் சேவைகள் நீளுகிறது. இப்படியாக வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம், வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் நலச்சங்கம், வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை என உள்ளடக்கிய 3 சங்கமும் ஒரே அமைப்பாக சிறந்த நிர்வாகம், சேவை பணிகள் தொடர்கிறது. சங்கம் வைத்த சில கோரிக்கைகளை அரசும் நிறைவேற்றி உள்ளது. கடந்த முறை இயக்குனர் சசிகுமார் அவர்கள் வந்து சென்ற பின்பே அவர் வைத்த காப்பீடு திட்டம் செயலாக்கம் ஆனது. இயக்குனர் நடிகர் சசிகுமார் அவர்களுக்கு மக்கள் கலைஞன் எனும் விருது வழங்கப்பட்டது. வளைகுடா வாழ் தமிழர்களின், குறிப்பாக குவைத் வாழ் இந்திய மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த புன்னகை மன்னன், அமுத சுரபி, கொடை வள்ளல், பல விருதுகளுக்கு சொந்தக்காரர் MA Hyder குழுமம் நிறுவனர் சேர்மேன் முனைவர் SM Hyder அலி அவர்களுக்கு உயர் விருதாக செங்கோல் கொடுக்கப்பட்டது.
தமிழாசிரியர் திருக்குறள் தூதர் பேராசான் முனைவர் அன்வர் பாட்ஷா அவர்களுக்கு அவரது 50 ஆண்டுகால தமிழ் இலக்கிய திருக்குறள் பணியை பாராட்டி பல்திறன் வளர் இலக்கிய மாமணி என்னும் உயரிய விருது தமிழருவி அறிஞர் சமய நல்லிணக்க நாயகர் வாசு ராமநாதன் முன்னிலையில் குவைத் நாட்டின் தொழிலதிபர் டாக்டர் SM Hyder அலி அவர்களின் கரங்களால் சங்கத்தின் சார்பில் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. நிக்காஹெனும் திருமணம் பகைவனுக்கும் அருள்வாய் எனும் திரைப்படத்தை எடுத்த திரைப்பட இயக்குனர் அனீஸ் அசாருதீன் அவர்களுக்கு நவீன திரை சிற்பி எனும் உயரிய விருது சித்தார்த் மணிவாசகம் முன்னிலையில் டாக்டர் SM Hyder அலி அவர்களின் கரங்களால் சங்கத்தின் சார்பில் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. தற்போது வருகை தந்துள்ள தங்களின் மூலம் வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு ஓய்வூதிய திட்டம், வங்கி கடனுதவி திட்டம், இந்திய இராணுவத்திற்கு போன்று வெளிநாடு வாழ் தமிழர்களின் அவர்களது தாய், தந்தை, மகன், மகள்களுக்கும் காப்பீடு சலுகை, போக்குவரத்தில் சலுகை தந்திட ஆவண செய்திடவும் இன்னும் பல வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலன் காக்கும் கோரிக்கைகள் நிறைவேறிட பிரார்த்திக்கிறோம். குவைத் வாழ் தமிழர்கள் சார்பில் தாங்களும் அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றிட எங்களின் வலிகள் வேதனைகள் புரியும்படி செய்திட வேண்டுகிறோம். இந்த சங்கத்தில் பயணிப்பவர்கள் பொறுப்புக்கள் என்பது பணிகள் செய்வதற்கு மட்டுமே. பொறுப்புகளை செருப்பாகவும் பணிகளை தலையிலும் கிரீடமாகவும் வைப்பவர்கள் தொண்டர்களாகவும் பணி செய்வார்கள், தலைவர்களாகவும் பணி செய்வார்கள். காரணம், சேவை பணி என்பது இறைவனுக்கு செய்யும் தொண்டாக கருதுவதால். மாநாட்டில் கலந்து கொண்ட என் தாய் தமிழ் உறவுகளே, இந்த சங்கத்தில் தங்களை இணைந்திட அன்பாய் வேண்டுகிறோம். இருக்கும் வரை உதவிடுவோம். ஆம், நாம் இறக்கும் வரை தொடர்ந்திடுவோம். சமூக சேவை பணிகளை இறை பொருத்தம் கிடைத்திடவே. நன்றி. வெல்லும் தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழர்கள். என்றும் தமிழர்கள் நலனில் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கம் மற்றும் அறக்கட்டளை, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, வெளிநாடு.